வணக்கம். ஜேபிஆர் சித்தா ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டல் திருவண்ணாமலையிலிருந்து நான் உங்கள் ஆயுர்வேத மருத்துவர் அபிராமி. நம்ம பார்க்க போகிறது மெடிசன் பற்றி தான், என்எஸ்ஆர் லேகியம். இதோடைய பயன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஆண்மை குறைவு சரி செய்யும், அப்புறம் புணர்ச்சியின் வலுவின்மை, அக்னி மாந்தியம் பசி எடுக்காமல் இருக்கிறது, அப்புறம் அதனால் இறைச்சி போகிறது, பலவீனம் அடைகிறது, அப்புறம் நரை திரை மூப்பு நமக்கு எல்லாமே சீக்கிரமாக வரும்பொழுது இது நமக்கு அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறம் நிறைய வெக முடி வர்றது, முடி கொட்டுது, முடி உதிர்றது, இது எல்லாத்தையுமே சரி செஞ்சு கொடுக்கும். இது நம்ம ந- இயற்கை மூலிகைக்கு கொண்டு நம்மளுடைய கிளாசிக் ரெஃபரன்ஸ் படி நம்ம ஹாஸ்பிட்டலே ப்ரிப்பேர் பண்ணது. நம்ம நீங்கள் நேராக வந்து வாங்கிக்கலாம், ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நீங்கள் இதை வாங்கிக்கலாம். எந்தவித பத்தியமும் பக்க விளைவும் அற்றது. ஸோ நேரில் வந்து நீங்கள் கன்சல்டேஷன் எடுத்துக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா, வாத பித்த கஃப தோஷாக்கியை வந்து ப்ராப்பராக கணக்கிட்டு அதுக்கப்புறம் மெடிசன்ஸை வந்து ப்ராப்பராக டோஸ் வந்து கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் ஃபுட் சப்ளிமெண்ட்டும் சேர்த்து கொடுப்போம். ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேலன்ஸ்டாக வந்துட்டு எல்லா நியூட்ரிஷன்ஸும் போடுறதுக்காக. நம்ம என்ன தான் டயட் சொன்னாலும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அதுக்காக தான். நன்றி, வணக்கம்.